ஓம் கங் கணபதியே நமக. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாராகி தெய்வம் வந்து எப்படி எப்படி வந்து இந்த உலகத்தில் வந்து வந்தாங்க, வாராகி தேவியோட வரலாறு என்ன, அவங்கள வந்து எப்படி வந்து நம்ம வந்து பூஜை பண்ணலாம், அவங்க வந்த வித நோக்கம் என்ன இந்த உலகத்துக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வாராகி தேவி வந்து பார்த்திங்கன்னா சப்த கன்னியரில் ஒருத்தர்னு வந்து சொல்லப்படுது. அதாவது சப்த கன்னியர்கள் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கை பார்வதியோட அம்சங்கள் தான் அந்த ஏழு கன்னிமார்கள். அந்த ஏழு கன்னிமார்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரத்த பீஜன்ற ஒரு அசுரர்களை அழிக்கிறதுக்காக துர்கா தேவி வந்து தன்னுடைய உடம்புல இருந்து அந்த ஏழு சக்திகளை உருவாக்கி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு ஒவ்வொரு அவதாரமாக வந்து துர்கா தேவி வந்து எடுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு அவங்க எடுத்த அவதாரம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மி, மகேஸ்வரி மகேஸ்வரி வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா துர்கா தேவி இந்த ஏழு அவதாரங்களையும் எடுத்து அந்த ரத்த பீஜன், சும்ப நிசும்பன் அப்படின்ற அந்த எல்லா அசுரர்கள் வந்து ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருந்தாங்க. சிவன்கிட்ட வந்து வரம் வாங்கிட்டு அந்த பண்டாசுரன்ற அசுரனாக இருக்கட்டும், அந்த ரத்த பீஜனாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய அசுரர்கள் அடுத்தடுத்து வந்து ரொம்ப வந்து சிவன்கிட்ட வந்து வலிமையாக வந்து தவம் பண்ணி நல்ல ஒரு இதை வரத்தை பெற்றுட்டு மக்களை, அந்த தேவர்களை எல்லாரையுமே வந்து ரொம்ப இம்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் வந்து துர்காதேவி வந்து தன்னோட உடம்புல இருந்து ஏழு சக்திகளை உருவாக்கி இவங்களை வந்து போர்க்களத்தில் வந்து அந்த ஏழு பேத்துல வாராகி அம்மாளை வந்து சேனாதிபதியாக நியமித்து அந்த பண்டாசுரனை வந்து அந்த ரக்தா பீஜனை வந்து நீ அழிக்கணும் அப்படின்னு வந்து இந்த படைத்தளபதியாக இந்த வாராகி அம்மனை வந்து நியமித்து அவங்க இந்த ஏழு தெய்வங்களும் போய் அந்த இதில் வந்து வாராகி அம்பாள் முன்னாடி சேனாதிபதியாக இருந்து அவங்கள வந்து அந்த அசுரனை வந்து அழிச்சு அழிச்சாங்க அப்படின்னு வந்து புராணத்தில் வந்து சொல்லப்படுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா துர்கா தேவியினுடைய அவதாரம் தான் இந்த வாராகி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் வந்து ரத்த பீஜனை அழிச்சதுனால இந்த வாராகி தேவி வந்து துர்கா தேவியோருக்கு வந்து எட்டு கைகள் இருக்கிறது மாதிரி இந்த வாராகி தேவி அம்மனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எட்டு கைகள் இருக்குது. அந்த கைகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்து ஒரு இதில் வந்து அந்த கலப்பை, ஒரு இதில் சங்கு, ஒரு இதில் வந்து சக்கரம், ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்டம். இந்த மாதிரி அவங்க வந்து இந்த பூமிக்கு நம்ம என்னவெல்லாம் பூமியில் வந்து ஒரு விளைச்சலுக்கு தேவையான இது வந்து இருக்குமோ நம்ம அந்த ஏற்கலப்பையை வச்சு அதை உழுது நம்ம ஒரு உயிரை வந்து நம்ம விதையை போட்டு நம்ம உயிர் வருவது போல இந்த அம்பாளை வழிபடப்பட நம்மளோட வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நடக்குன்னு வந்து சொல்லப்படுது. பார்வதி தேவி வந்து பல வடிவங்கள் வந்து எடுத்திருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான அவதாரம் தான் வந்து இந்த வாராகி அவதாரம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே போல வந்து இன்னொரு புராண கதைகள் வந்து எப்படி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாராகர் வந்து விஷ்ணு பகவான் வந்து இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக வாராக அவதாரத்தை வந்து எடுக்கிறாரு. அப்ப வந்து விஷ்ணுவோட விஷ்ணு பகவானோட பத்னியான லக்ஷ்மி தேவி வந்து வாராகி தேவியா வந்து ரூபம் எடுத்து அந்த ப- விஷ்ணு பகவானுக்கும் வந்து உதவியா இருந்து அந்த பூமியை வந்து காப்பாத்துறாங்க. காப்பாத்துறதுக்கு அந்த விஷ்ணு பகவான் வாராக அவதாரத்தோட மனைவியா வந்து லக்ஷ்மி தேவி வாராகி தேவியா போறாங்க, வாராகி தேவியா ரூபம் எடுக்கிறாங்க அப்படின்னு வந்து புராண கதைகள்ல வந்து சொல்லப்படுது. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பார்வதி தேவியோட அம்சத்துல இருந்து லக்ஷ்மி தேவியும் வந்து ஒரு அம்சமா தான் வந்து கருதப்படுறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சக்தி பீடங்கள் வந்து நூத்தி எட்டு சக்தி பீடங்கள் இருக்கு. அது போல அந்த நூத்தி எட்டு சக்தி பீடங்கள்ல ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பாத்தீங்கன்னா அம்மனுடைய உடம்புல இருந்து ஒவ்வொரு பார்ட் வந்து விழுந்த இடம் தான் வந்து நூத்தி எட்டு சக்தி பீடங்களா நமக்கு வந்து இந்த இதுல வந்து நமக்கு இந்தியாவுல வந்து இருக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து அந்த அம்பாளோட பார்வதி தேவி வந்து அந்த தக்ஷனோட யாகத்துல வந்து விழுந்து எந்திரிச்சப்ப அந்த இவ சிவன் வந்து அவங்கள தூக்கிட்டே வந்து இந்த உலகத்தையே சுத்திட்டு இருப்பாரு. அதனால இந்த உலகமே இருளடைஞ்சு எந்த ஒரு இதுவுமே உலக இயக்கமே வந்து நின்று போ நின்னு போயிரும். அப்ப வந்து என்ன பண்ணுவாரு விஷ்ணு பகவான், இது இப்படியே தொடர்ந்தா இந்த உலகமே அழிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக விஷ்ணு பகவான் என்ன பண்ணுவாரு, அந்த சக்தி தேவியோட உடம்ப தன்னோட சக்கரத்தால வந்து துண்டு துண்டா இது பண்ணிடுவாரு. சக்கரத்தால அழிக்கும் போது அது நூத்தி எட்டு பார்ட்டா பிரிஞ்சு போய் ஒவ்வொரு இடத்துலயும் வந்து விழுந்துருது. அந்த விழுந்த இடமெல்லாம் சக்தி பீடமா மாறுது. அப்ப வந்து காசியில வந்து பாத்தீங்கன்னா சக்தி தேவியோட பார்வதி தேவியோட பல்லு விழுந்த இடம் வந்து இந்த அந்த வாராகி தேவியா அவதாரம் எடுத்திருக்கு. அந்த பல்லு விழுந்த இடம் தான் வந்து இந்த வாராகி தேவி. அந்த பல் விழுந்த இடத்த வந்து அந்த சக்தி பீடமா மாற்றும் போது அந்த மாதிரி மனித உடம்பும் அந்த பன்றி ரூபமும் உடைய முகத்தை வைத்து அந்த பல் வந்து அம்பாளுக்கு அந்த இரண்டு பல்லுமே வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்து அந்த ப பன்றியினுடைய முகத்துல இருந்து தனியா வந்து நமக்கு தெரியும். அதுபோல அந்த சக்தி பீடம் வந்து உருவான இடம் தான் வந்து இந்த வாராகி தேவி. அந்த சக்தி பீடத்துல வந்து உருவானவங்க தான் அந்த வாராகி தேவி அப்படின்னு வந்து நார்த் இந்தியால வந்து காசிலையும் வந்து இவங்களுக்கு கோயில் இருக்கு. அதே போல நமக்கு வந்து இந்த ராமநாதபுரத்துல வந்து உத்தரகோச மங்கைன்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சக்தி தேவி வந்து பார்வதி தேவி அம்பாள் வந்து இந்த சுயம்புவா வந்து இங்க வாராகி தேவியா வந்து இங்க வந்து அமர்ந்தாங்க. அந்த இடத்துலதான் வந்து அந்த உத்தரகோச மங்கையில தான் வந்து சிவன் பிறந்த இடம் அப்படிங்கிறதுனால சக்தி தேவியும் வந்து அங்க சுயம்புவா வந்து வந்த இடம் அந்த உத்தரகோச மங்கை. இப்பயும் பாத்தீங்கன்னா அந்த உத்தரகோச மங்கையில இருக்கிற அந்த வாராகிக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பூஜை புனஸ்காரங்கள் நல்லா வந்து நடத்துது. அங்க வந்து நம்ம ஒரு தடவை நம்ம அந்த கோயில்ல போய் இந்த வ- இத வாராகி அம்பாளை வந்து நம்ம வந்து வழிபட்டுட்டு வந்தாலே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பல நன்மைகள் வந்து நடக்குது. இது வந்து நேரா அதாவது வந்து ஆஹ் நம்ம நேர்ல தான் போகணும் வாராகி தேவியை கும்பிட அப்படின்னு கூட இல்லை. நம்ம மனசார வந்து வாராகி தேவியை வந்து நம்ம வந்து கும்பிட்டாலே நமக்கு வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பிரச்சனைகளையும் வந்து நம்ம அம்பாள் வந்து ஒவ்வொன்றா வந்து நமக்கு வந்து அந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே தீர்த்து கொடுக்குறாங்க. அதாவது நம்ம மனசை வந்து சுத்தமாக, நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம நம்ம மனசை வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த வாராகி தேவியை வந்து மனசார நினச்சி ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டாலே அம்பாள் வந்து நம்ம நம்ம வீட்டுக்குள்ளே ஓடோடி வந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதாவது வாராகி தேவியை கும்பிடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, வாராகி தேவியோட படங்கள் வந்து வீட்டில் வைக்கக்கூடாது, வாராகி தேவி வழிபாடு வந்து உக்ர தேவதையோட வழிபாடு, அதனால பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த கலியுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வாராகி தேவியை வந்து நிறைய நம்ம வந்து எல்லாருமே பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், ஒரு சின்ன குழந்தை கூட வாராகி தேவியை மனசார நினச்சி கூப்பிட்டாலே அந்த குழந்தையினுடைய கஷ்டங்கள் வந்து போகும். அப்பேற்பட்ட ஒரு இரக்க குணம் கொண்டவங்க தான் இந்த அம்பாள். அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு குழந்தை எப்படி நம்ம கூப்பிட்ட உடனே ஓடி வருமோ அதே போல் நம்ம மனசை வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டு கண்டிப்பாக நம்ம வந்து யாருக்கும் எந்த தீங்கு நினைக்காம நமக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீரணுமா, நீ ஓடி வா, எனக்கு வந்து காவலா இருமா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அந்த தீபத்திலேயே நீங்கள் அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து நீங்கள் வந்து வேண்டுனாலே அம்பாள் வந்து உங்களுக்கு வந்து பாதுகாப்பு வளையமாக வந்து உங்கள் வீட்டை வந்து காப்பாற்றி கொடுப்பா. இப்போ வந்து கலியுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இது இந்த இது மாந்திரீகம் தாந்திரிக பிரச்சனைகள் வந்து நிறைய பேத்துக்கு கூட இருக்கவங்களே இது பண்ணி நிறைய பிரச்சனைகளை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்றது, ஏமாத்துறது, நம்பிக்கை துரோகம் பண்ணுறது. அதாவது நம்மக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை வாங்கிட்டு உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், உங்களுக்கு வீடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி அந்த பணத்தை பிடுங்கிட்டு போகிறது. அதே போல் நம்ம வந்து அதிலேருந்து இழந்து வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாராகி தேவியை கும்பிடுறவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து அந்த வாராகி தேவி வந்து அந்த பணத்தை நமக்கு திரும்பி வாங்கி கொடுக்க முடியாட்டியும் நம்ம வந்து முன்னேற்றி கொடுப்பா. நமக்கு வந்து ஒரு நல்ல வேலையை அமைச்சு கொடுத்து, நமக்கு வந்து ஒரு நல்ல தொழிலை அமைச்சு கொடுத்து நம்மளை முன்னேற்றி கொடுக்கக்கூடிய தெய்வம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாராகி. அப்போ நமக்கு வந்து இந்த வாராகி தேவியை வந்து நம்ம எப்படிலாம் வழிபடணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சனி தசை நடக்கிறவங்க, சனியால் வந்து பீடிச்சிருக்கவங்க, ராகு கேது பிரச்சனையா வந்து கஷ்டப்படுறவங்க, ஜாதகத்தில் வந்து தோஷம் இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வாராகி தேவியை வந்து மனசார வந்து கும்பிடலாம். அதில் ஸ்பெஷலாக வழிபாடு பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு உடனே வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், பூர நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், அனுச நட்சத்திரம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அனுச நட்சத்திரம், அந்த மாதிரி ச மகர ராசி, கும்ப ராசி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக வந்து பலன் கிடைக்குது. இந்த வாராகி தேவி வந்து இமீடியட்டாக நமக்கு வந்து அந்த இவங்கெல்லாம் வந்து கும்பிடும்போது, நம்பிக்கையோடு கும்பிடும்போது வாராகி தேவி வந்து இமீடியட்டாக நமக்கு வந்து இந்த பலன்கள் வந்து உடனே அவங்களுக்கு வந்து கை மேலே பலன்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து இது சொல்லப்படுது. அதே போல் சனி தசை வந்து எந்த ஒரு கண்டக சனியாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, பாத சனியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து இந்த அம்பாளை வந்து சும்மா ஓம் வாராகி தேவியே போற்றி போற்றி அப்படின்னு ஒரு சின்ன மந்திரத்தை வாராகி தேவியோட பேரை உச்சரித்தாலே நமக்கு அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளை வந்து விடுபட்டு கொடுக்குறாங்க. உங்களுக்கு பிடிச்ச மலர் வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் இருக்கிற மலர்கள், வாசனை மலர்கள். அதே போல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தயிர் சாதம், மாதுளம்பழம் வந்து நமக்கு வந்து மாதுளம்பழம் முத்துக்கள், அதே போல் கிழங்கு வகைகள், கடலை, வேர்க்கடலை, ஒரு சின்ன ஒரு கடலை மிட்டாய், அந்த மாதிரி ஒரு சின்ன பருப்பு வடை, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வச்சு நம்ம வந்து கூப்பிட்டாலே அம்பாள் வந்து ஓடோடி வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்குற வரத்தை வந்து கொடுக்கக்கூடிய தெய்வமாக வந்து இந்த கலியுகத்தில் வந்து நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இமீடியட்டாக வந்து பலன்களை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து வாராகி தேவியை வந்து கும்பிடாதவங்களே யாரும் கிடையாது அப்படின்ற மாதிரி வாராகி தேவியோட புகழ் வந்து இந்த உலகத்தில் வந்து நல்லா பரவிக்கிட்டு இருக்கு. அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோயில்லையும் வாராகி தேவியை முதல்ல பார்த்துட்டு தான் நம்ம வந்து இந்த தஞ்சை பெரிய கோயிலில் உள்ளே போவாங்க. அந்த ராஜராஜ சோ சோழனே வந்து பார்த்திங்கன்னா அந்த வாராகி அம்பாளை தான் வந்து இது குல தெய்வமாக, இஷ்ட தெய்வமாக வந்து அந்த காவல் தெய்வமாக அந்த இடத்துல வந்து அந்த கோட்டைக்கே வந்து அதிபதியாக இந்த அம்பாளை தான் ஃபஸ்ட்டு வந்து வச்சுருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த வாராகி தேவியோட கதையை வந்து நம்ம கேட்கறதுக்கே நம்ம வந்து பல கோடி ஜென்மங்களில் வந்து நம்ம வந்து பல கோடி புண்ணியங்கள் பண்ணியிருக்கணும். போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணவங்க தான் வந்து இந்த வரலாற்று கதைகள்லாம் வந்து நம்ம வந்து கேட்க முடியும். அதே போல் இவங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிகப்பு கலர், மஞ்சள் கலர், பச்சை கலர். இதை வந்து நம்ம வந்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டு நம்ம வந்து பூஜை பண்ணுனா இமீடியட்டாக நமக்கு வந்து பலன் கிடைக்கிது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஓஎம்ஆர் ரோட்டில் வந்து அந்த பிரித்திங்கரா கோயிலில் வாராகி தேவி வந்து பெரிய சிலையா அம்பாள் வந்து இருப்பாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கல்யாண தடை இருக்கவங்க நான் அந்த மஞ்சள் மாலை வந்து கோர்த்து நம்ம வீட்டிலேருந்தே கட்டிட்டு போய் கூட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து மஞ்சள் மாலை வந்து நம்ம அந்த கடைகளில் மொதல் விற்றுட்டு இருந்தாங்க, இப்போ விற்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. அந்த மஞ்சள் மாலையை வாங்கி அம்பாளுக்கு வந்து கழுத்தில் போட்டுட்டு நம்ம மனசார வேண்டிட்டு போனால் பையனுக்கோ பொண்ணுக்கோ த திருமணம் வந்து இமீடியட்டாக நடக்குதுங்க. அது வந்து நிறைய கண்கூட நாங்கள் வந்து நிறைய பேத்துக்கு இந்த பரிகாரம் சொல்லி நடந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கோ அவங்கெல்லாம் வந்து உங்கள் வீட்டுக்கிட்டேயோ அல்லது நீங்கள் இருக்கிற ஊர்லேயோ வாராகி அம்பாள் எங்கே வந்து இருக்காங்களோ அங்கே வந்து நீங்கள் வந்து அந்த மஞ்சள் மாலை போடுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு மஞ்சள் மா மஞ்சளை வந்து நீங்கள் வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில், அதாவது இருபத்தி ஏழு, பதினெட்டு, அதே மாதிரி நமக்கு வந்து நாற்பத்தஞ்சு, அந்த மாதிரி நூற்றி எட்டு, அந்த மாதிரி எத்தனை உங்களால் கட்ட முடியுமோ அந்த விரலி மஞ்சள் எடுத்து நீங்கள் மஞ்சள் அந்த வெள்ளத்தை நூலை வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளில் நனைச்சி அதை மஞ்சள் நூலாக மாற்றி அதில் வந்து நீங்கள் கட்டிட்டு போய் நீங்கள் வந்து இந்த அம்பாளுக்கு வந்து வாராகி அம்பாளுக்கு மாலையாக போட்டிங்கன்னா உங்களோட கல்யாண தடை வந்து இமீடியட்டாக அந்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த கல்யாணம் வந்து உங்களுக்கு வந்து நடக்குது. அதே போல் குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அம்பாளுக்கு வந்து தயிர் சாதம் பண்ணி பிரசாதம் பண்ணி நீங்கள் வந்து கோயிலில் வந்து நீங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு தயிர் சாதம் தானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை வந்து கொடுக்குறாங்க அம்பாள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெண்பொங்கல், பொங்கலில் வந்து மிளகு பொங்கல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிளகு பொங்கல் வந்து நம்ம வந்து அம்பாளுக்கு பிரசாதமாக பண்ணி நம்ம வீட்லேயோ அல்லது கோயில்லையோ நம்ம வந்து தானம் பண்ணும்போது நம்மளோட கடன் பிரச்சனைகளை வந்து அம்பாள் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க. அதே போல் நமக்கு வந்து என்ன பிரச்சனை இருந்தாலுமே நம்ம அம்பாளை வந்து மனசார வேண்டிக்கிட்டு நம்ம வந்து அம்பாள்கிட்ட வந்து அம்பாள் எதிர்பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மனசில் இருக்க சுத்தம் தான், நம்மளோட மனசில் இருக்க நம்பிக்கையை தான் அம்பாள் வந்து எதிர்பார்க்குறாங்க.
அப்பேற்பட்ட அந்த வாராகி அம்பாளை வந்து எல்லாருமே கும்பிடலாம், யாருமே கும்பிடக்கூடாது அப்படின்றது வந்து இல்லை. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசாட நவராத்திரி வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து அந்த தஞ்சை பெரிய கோயிலில் வந்து ரொம்ப ஃபேமஸாக நடக்குது. அந்த இதை வந்து ஆசாட நவராத்திரி இப்போ நிறைய பேர் வந்து வாராகி பூஜை பண்ணுறவங்க அந்த வா ஆசாட நவராத்திரியும் போதும் பூஜை பண்ணுறாங்க. இந்த அம்பாளை வந்து பொதுவாகவே நம்ம வந்து தினமுமே வந்து நினச்சி ஒரு ஒரு நிமிஷம் நினச்சாலே அம்பாள் வந்து நம்ம கூட வந்துருவாங்க. அதே போல் நீங்கள் தினமுமே நீங்கள் வந்து குறிப்பிட்ட உங்களுக்கு ஒரு கோரிக்கை வந்து நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அமாவாசை தினம், பௌர்ணமி தினம், பஞ்சமி, வளர்பிற பஞ்சமி, தேய்பிற பஞ்சமி, இந்த மாதிரி பஞ்சமி திதிகளில் அம்பாளை நினச்சி ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து மனசார வாராகி அம்பாளை வந்து நீங்கள் வந்து கும்பிட்டு அந்த வாராகி அம்பாளை வந்து கும்பிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து அனைத்து வித சந்தோஷங்களும் சகல சௌபாக்கியமும் வந்து கிடைக்கிது. இந்த அம்பாளை வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் வந்து உத்தரகாண்டில் வந்து உத்தரகாண்டில் ஒரு மலையில் வந்து இந்த அம்பாள் இருப்பாங்க. அதே போல் காசிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்பாளை வந்து நேரடியாக வந்து பூஜை பண்ணுறத நம்ம வந்து யாரும் பார்க்க விட மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட டயத்தில் விடியற்காலம் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து மூணு டு அஞ்சு அந்த காசியில் வந்து பூஜை பண்ணுவாங்க. அந்த பூசாரியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணை வந்து கட்டிட்டு அவரோட கண்ணை கட்டிட்டு தான் வந்து இந்த அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதை வந்து யாரும் பார்க்கல. ஆனால் வந்து காசியில் வந்து அந்த அம்பாள் வந்து அந்த மூணு டு அஞ்சுக்குள்ள அந்த அம்பாளுக்கு வந்து தினமுமே வந்து அந்த வாராகி அம்பாளுக்கு பூஜை நடக்குது. அந்த பூஜை நடக்கிறப்ப அந்த இவங்க வந்து அந்த அபிஷேகம் பண்ணும்போது அம்பாளை வந்து அவங்களோட கண்ணை வந்து கட்டிட்டு தான், ஆமாம், அதாவது பூசாரியோட கண்ணை கட்டிட்டு தான் அபிஷேகம் பண்ணுறாங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா அங்கே காசியில் இருக்கிற அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு உருவத்தில் கருப்பு புடவை கட்டி, அதே போல் கருப்பு கலர் புடவை அல்லது நீல கலர் புடவை கட்டி எரும மாட்டு மேலே வந்து உட்காந்துருக்காங்க அந்த சிலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதாவது அகோரமான வ வாராகியா அந்த இடத்துல உட்காந்துருக்கிறதுனால தான் அந்த மாதிரி நிறைய ஒரு இந்த மாதிரி இப்போ இதெல்லாம் வந்து சாஸ்திர சம்பிரதாயத்தை வந்து இன்னுமே வந்து அந்த வட இந்தியாவில் வந்து காசி மாநகரில் வந்து அதை வந்து இது பண்ணுறாங்க. அதே போல் ஆறு மணிக்கு மேலே அந்த கோயில் வந்து திறக்கப்படுது. நம்ம எல்லாருமே வந்து அந்த வாராகியை போய் நேரடியாக நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். அதுக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து பயங்கர சக்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அங்கே அந்த இதில் வந்து வட இந்தியாவில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாராகி தேவியை ரொம்ப பவித்திரமாக வந்து நிறைய வந்து தாந்திரிக முறையில் வந்து பூஜை பண்ணுறாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து நிறைய இடத்துல வந்து வாராகி அம்பாள் இருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இதில் வந்து சிவன் கோயில்லையும் நிறைய வந்து நமக்கு திருச்சி பக்கத்தில் அந்த நெடு திருநெடுங்களமும் ஏதோ ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து பிரத்யேக ஒரு சிவன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா திருநெடுங்களம் தான் நினைக்கிறேன் அந்த ஊர் பேர். அந்த அந்த வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து அந்த சிவன் கோயிலில் ஒரு ஒரு இடத்துல வந்து அம்பாளை வந்து சிலையாக வந்து உட்கார வச்சுருக்காங்க. அந்த அதுக்கு முன்னாடி அம்பாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உரலும் உலக்கையும் வச்சுருக்காங்க. அதில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்கலையோ, கல்யாண தடங்களாக இருக்கோ, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு மஞ்சள் எடுத்துகிட்டு போய் அவங்க கையாலே அந்த மஞ்சளை வந்து அந்த உலக்கையும் அந்த உரலில் வச்சு இடித்து அதை வந்து மஞ்சள் பொடியாக வந்து திருநெடுங்களத்தூர்னு நினைக்கிறேங்க அந்த ஊர் பேர். அது அந்த திருச்சிக்கும் பக்கத்தில் தான் இருக்குது அந்த ஊர். அந்த அந்த ஊரில் தான் வந்து அம்பாளில் வந்து அம்பாளுக்கு வந்து அந்த உ- உரலும் உலக்கையும் வச்சு அங்கே போய் வந்து இந்த மஞ்சளை வந்து இடித்து அந்த மஞ்சளில் வந்து அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ண அந்த பூசாரிட்ட கொடுத்துட்டு இவங்க வந்து ஒரு பூஜைக்கு வந்து ஒரு பணம் கட்டிடுறாங்க. அவங்க வந்து அந்த ம மஞ்சப்பொடியை வந்து அம்பாளுக்கு வந்து அபிஷேகமாக பண்ணுறாங்க. இது வந்து ரொம்பவே விசேஷமாக அந்த கோயிலில் வந்து செய்கிறாங்க. அதே மாதிரி அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவார புக்லேயும் வந்து இடம்பெற்றிருக்கு. திருநெடுங்களத்தூர் திருநெடுங்களத்தூரில் வாழும் சிவனே அப்படின்னு வந்து தேவார பாடலில் வந்து வரும் அந்த கோயில். அந்த கோயில் வந்து திருச்சிக்கும் பக்கத்தில் வந்து இருக்குது. திருச்சியிலேருந்து கொஞ்சம் தூரம் போனாலே நம்ம அந்த திருப்ப திருப்பெரும்பீஸ்வரர்னு அந்த எறும்பீஸ்வரர் இருப்பார் பார்த்தீங்களா, அதெல்லாம் தாண்டி ஒரு இருபது கிலோமீட்டரில் அது அந்த இது துவாக்குடி ஏதோ ஒரு இடத்துல வந்து இருந்து பிரிஞ்சு போகும் அந்த இடம். அந்த இடத்துல தான் வந்து இந்த அம்மாவுக்கு வந்து திருநெடுங்களத்தூரில் அந்த அந்த ஆலயத்தில் வந்து அம்பாள் வந்து தனியாக வந்து இருக்கிறாங்க. அந்த சிவன் கோயிலே வந்து அம்பாளுக்குன்னு ஒரு தனி இடத்துல வந்து அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி அம்பாளுக்கு முன்னாடி வர்றவங்க எல்லாருமே நிறைய குழந்தைகள் வந்து அந்த அங்கே வந்து அந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து இடித்து அந்த மஞ்சளை வந்து அம்பாளுக்கு வந்து இது போடுறாங்க. அதே போல் மஞ்சளை குழப்பி வந்து அம்பாள் மேலே பூசியும் விடுறாங்க. நிறைய பேர் அந்த பூசாரிகிட்ட கொடுத்து அந்த மஞ்சளை வந்து பூசியும் விடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அபிஷேகம் பண்ணும்போது அந்த பூசாரி வந்து அந்த மஞ்சளையும் வந்து எடுத்து அபிஷேகம் பண்ணி அந்த மஞ்சளையும் பூசிட்டு அந்த மஞ்சள் வந்து பிரசாதமாக வந்து கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும். அந்த அதாவது யார் யாருக்கெல்லாம் வந்து திருமணம் வந்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு. இப்பேற்பட்ட இந்த சக்தியுள்ள தெய்வத்தை இந்த கலியுகத்தில் வந்து நம்ம வந்து பயப்படாமல் வந்து நம்ம வந்து இந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு இது வந்து கட்டுப்பாடும் நமக்கு வந்து கிடையாது. அதாவது நம்ம வந்து மாமிசம் சாப்பிட்டுட்டு இந்த அம்பாளை வந்து பூஜை பண்ணக்கூடாது. வீட்டில் வந்து மற்றவங்க மாமிசம் சாப்பிட்டாலும் நம்ம இந்த பூஜை பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் உபாசனையாக நம்ம வந்து இந்த மாதிரி சுத்தமாக இருந்து நம்ம மாமிசம் இதெல்லாம் வந்து எடுக்காமல் அம்பாளை வந்து நம்ம வந்து பூஜை பண்ணுறது நல்லது. என்னைக்கு பூஜை பண்ணுறோமோ அன்னைக்கு வந்து வீட்டிலேயே வந்து நம்ம இந்த நான்வெஜ் ஐட்டம் எல்லாம் தவிர்த்துட்டு நமக்கு வேணுங்கிற கோரிக்கையை வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணாலே உங்களுக்கு வந்து எல்லா வித சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அம்பாள் வந்து கொடுக்குறாங்க. அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேத்துக்கு கனவுல வந்து நிறைய விஷயங்களை காமிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய பேத்துக்கு வந்து பல அதிசயங்களை இந்த கலியுகத்தில் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அப்போ வந்து நமக்கு வந்து நம்மளும் வந்து இந்த அம்பாளை வந்து நம்ம எப்படி நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு தீபம் ஏற்றி வந்து நம்ம வந்து அம்பாளை பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போல் நீங்கள் வந்து இந்த அம்பாளுக்கு வந்து நீங்கள் வந்து வாசனையுள்ள மலர்களை போட்டு நீங்கள் வந்து கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, அதே மாதிரி நமக்கு வந்து அந்த மரவள்ளி கிழங்கு, அதே போல் நமக்கு வந்து கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் கூட நம்ம வந்து பிரசாதமாக வச்சு அம்பாளை வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு நம்ம வந்து பிரசாதமாக தயிர் சாதம் இந்த மாதிரி போட்டு நம்ம வந்து சாமிக்கு வந்து வச்சு நம்ம பிரசாதம் பண்ணி இந்த அம்பாளை வந்து வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. நமக்கு வந்து எப்போ வந்து நம்ம இந்த கோயிலுக்கு வந்து அம்பாளை வந்து பார்க்க போகிறதுக்கு நம்ம அம்பாள் வந்து நம்மளை என்னைக்கு வந்து கூப்பிட்றாலோ அன்னைக்கு போய் நேரில் வந்து நம்ம போய் பார்த்து அம்பாள்கிட்ட நம்ம வந்து நன்றி சொல்லிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொருவருமே வந்து வாராகி அம்பாளை நினச்சி உங்களுக்கு என்ன கஷ்டமோ அதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த கஷ்டத்தை சொல்லி அம்பாள்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அம்பாள் வந்து அனைத்து வித சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இந்த இது வந்து கதை வந்து எனக்கு தெரிஞ்ச வரை நான் அந்த புராண கதைகள் எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். எனக்கு இந்த இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.